இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ଭଲରେ ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣ ମାନଙ୍କୁ ଭଲରେ ଥିବ। ଆଜି ରଥ, ହାପି ରଜ ସମସ୍ତଙ୍କୁ। இன்னைக்கு வந்துட்டு இதுல கூட ଏବେ ବି ମୁଁ ରଜ ପ୍ରୋନାଉନ୍ସିଏସନ କରୁଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ଆର୍ଗ୍ୟୁମେଣ୍ଟ କରିବା ପାଇଁ ବେଶୀ ଲୋକ ଠିଆ ହବ ନା, ଏମିତି ନାହିଁ ନା ସେମିତି ନାହିଁ, ଏମିତି କହିବା ପାଇଁ ଦରକାର, ସେମିତି କହିବ। ଠିକ ଅଛି, ଏ କହୁଛି ନା, ସେ ଟିକେ ଟ୍ରାଏ କରୁଛି ନା କହିକି ଆପ୍ରିସିଏଟ କରିବା ପାଇଁ କିଏ ଆସିବ ନାହିଁ। ସେ କଥା ଛାଡ଼ି ଦିଅନ୍ତୁ, ଆମେ ଷ୍ଟାର୍ଟ କରିବ। ଆମ୍ବ ସିଜନ ଏବେ ଖତମ ହଉଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ଆମ୍ବର ଏତେ ସାବୁଦାନା ପକେଇକି ବଢିଆ ଗୋଟେ ମିଠା କରିବା ପାଇଁ ଆଇସ୍କ୍ରିମ ମୋର ଷ୍ଟାଇଲରେ ଆସନ୍ତୁ ଦେଖିବ। மாம்பழ சீசன் வந்து முடிய போகுது. அதனால மாம்பழத்தை வச்சு ஒரு சூப்பராக ஒரு பாயசம்னு சொல்லலாம், இல்லைன்னா இது ஜவ்வரிசி போட்டு ஒரு ஐஸ்கிரீம் எவ்வளோ சிம்பிளாக பண்ண முடியுமோ பசங்க ஸ்கூல்லேருந்து வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். பசங்களும் ரொம்ப டேஸ்டியாக சாப்பிடுவாங்க. பால் வந்து நான் எவ்வளோ திக்கான ஃபுல் க்ரீமி மில்க் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணலாம். କ୍ଷୀରନା ଫୁଲ୍ କ୍ରିମ୍ କ୍ରିମି ମିଲ୍କନା ସେଇଟା யூஸ் କରିବା ତ ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ଟିକେ କ୍ଷୀର ବୋଲ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସାଇଡ଼୍ରେ ନା ସାବୁଦାନି ମୁଁ ପାଣିରେ ସୋକ୍ କରିକି ରଖୁଛି ଟୁ ଆୱାର୍ସ। ସେଇଟା ଆଉ ଗରମ ପାଣିରେ ପକେଇକି ଟିକେ ସିଝିବା ପାଇଁ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ସାବୁଦାନା ଗ୍ଲାସ୍ ଟାଇପ୍ର ଆସିବ ନା, ସେଇ ଟାଇମ୍ରେ ବନ୍ଦ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏବେ ଟିକେ ଛୋଟ ଛୋଟ ପ୍ଲାଷ୍ଟିକ୍ ଟାଇପ୍ର ସାବୁଦାନା ମିଳୁଛି ନା, ସେଇଟା ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ ଇଏ ଆଇସ୍କ୍ରିମ୍ ପାଇଁ। ஜவ்வரிசி வந்து இப்போ சின்ன சின்னதாக பிளாஸ்டிக் மாதிரி ஒரு ஜவ்வரிசி கிடைக்குது, அதை பண்ணிங்களன்னா இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பால் வந்து ஃபுல் க்ரீமி மில்க்கு, அதை அந்த சைடில் நல்லா கொதிக்க வச்சுட்டு சைடில் வந்து சுடு தண்ணியில் வந்து நம்ம ஜவ்வரிசி ஊற வச்சது போட்டோம்னா அது கண்ணாடி மாதிரி ஆகிடும். அதுதான் அதோட கரெக்டான ஸ்டேஜ். கொஞ்சம் ஒரு பிஞ்ச் வந்து உப்பு போடணும். இது ரெண்டுமே நடக்கும்போது நம்ம மாம்பழம் வந்து நல்லா இனிப்பாக இருக்கிற மாம்பழத்தை வந்து கட் பண்ணிட்டு அதோட ஜூஸ் மட்டும் எடுத்துக்கணும். ଦିଟା ସାଇଡ୍ ବାଇ ସାଇଡ୍ ହବ ଟାଇମ୍ରେ ଆମେ ଗୋଟେ ବୋଲ ମିଠା ରହିବ ନା, ସେ ଆମ୍ବକୁ କଟ୍ କରିକି ଖାଲି ସେ ଜୁସ୍ କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଗୋଟେ ହାଫ୍ ପିସ୍ ନା ମୁଁ କିଣିକି ଆସିଲା ଆମ୍ବ ନା ଟିକେ ଭିତରେ ନା ସେ ଥ୍ରେଡ୍ ଟାଇପ୍ର ଅଛି, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଫିଲ୍ଟରରେ ବୋଲ ସେ ଜୁସ୍ କାଢ଼ିଦେଲି। மாம்பழம் வந்து நான் கட் பண்ணும்போது அந்த மாம்பழம் வந்து கொஞ்சம் நார் மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தது, ஆனால் ரொம்ப இனிப்பாக இருந்தது. நான் வந்து அது நம்ம ஃபில்டர் வைப்போம்ல, அந்த ஃபில்டர் வச்சு ஜூஸ் மட்டும் எடுத்துட்டேன். ஜவ்வரிசி வந்து இந்த கண்ணாடி ஸ்டேஜில் இருக்கும் போது ஆஃப் பண்ணிடணும். அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணிவிட்டு ஜவ்வரிசி ரெடியாக வச்சுக்கணும். பா କ୍ଷୀର ଏମିତି ଆମ୍ବର ଜୁସ୍ ମୁଁ ଅଲଗାଟା କାଢ଼ି ଦେଇଛି। କ'ଣ ପାଇଁ ନା ଆମ୍ବର ସେ ଥ୍ରେଡ୍ ଟାଇପ୍ର ଅଛି ନା, ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ମିଲ୍କ ମେଡ଼୍ ନା ହାଫ୍ ମିଲ୍କ ମେଡ଼୍ ସେ କ୍ଷୀର ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ସୁଗର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ମିଲ୍କ ମେଡ଼୍ வந்து யூஸ் பண்ணி தான் நம்ம சுகர் போட வேணாம். அதனால பெரிய பாட்டில் இருந்தால் நீங்கள் ஆஃப் மட்டும் போட்டிங்கன்னா ஸ்வீட் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும் you use பண்ணால் போதும்.
அந்த ஜவ்வரிசி வந்து கண்ணாடி மாதிரி ஆயிடுச்சுல, அந்த ஜவ்வரிசி வந்து பால் சூடாக இருக்கும் போதே வந்து நம்ம சேர்த்துடலாம். ஏன்னா வந்துட்டு ஜவ்வரிசி கொஞ்சம் பால் கூட வெந்த மாதிரி இருக்கும். அதனால நான் இதில் வந்து இந்த க்ரீம் வந்து இருக்கிறதால ஏடெல்லாம் இருக்கிறத எடுக்காமல் அப்படியே தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ଆଉ ସାବୁଦାନା ଏ ଟାଇମ୍ରେ କ୍ଷୀର ଉଷୁମ ରହିବା ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ସାରୁ ସବୁ କିଛି କାଢ଼ି ନାହାନ୍ତି, କ'ଣ ପାଇଁ ନା କ୍ଷୀରର ବଢ଼ିଆ ରହିବ ସେଇଟା ପାଇଁ। ସେମ୍ ଟାଇମ୍ରେ ଗ୍ୟାସ୍ ବନ୍ଦ କରିକି ଆମ୍ବର ଜୁସ୍ ଅଛି ନା, ସେଇଟା ସେ ଭିତରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଗ୍ୟାସ୍ ଅଫ୍ பண்ணிட்டு Mango ஜூஸ் இருக்குல்ல, அது சேம் டைமில் மிக்ஸ் କରିବା ପାଇଁ பண்ணணும்। செம்ம சூப்பரான டேஸ்ட் இருக்கும்। அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு மாம்பழம் வந்து நம்ம எல்லாமே ஒரு சின்ன சின்ன பீஸ் வந்து ஒரு பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் இதில் ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டால் இருக்கும். சங் உடனே ஒரு டப்பாவில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டோம்னாவே ஐஸ்கிரீம் வந்து நம்ம பசங்க வர்றதுக்குள்ளே கரெக்டாக செட் ஆகிடும். ଆଉ ଗୋଟେ ପିସ୍ ଆମ୍ବ ଏମିତି ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। இன்னொரு பீஸ் மாம்பழம் எடுத்து இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அந்த பீஸ் மட்டும் ஜெல்லி மாதிரி இருக்கிறது மட்டும் அந்த ஐஸ்கிரீமில் மிக்ஸ் பண்ணோம்னா பசங்களுக்கு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு எந்த ஐட்டமும் வேணாம். பால் இன்கேஸ் நீங்கள் வந்து மில்க் மேட் இல்லைன்னா சுகர் மட்டும் கூட மிக்ஸ் பண்ணலாம். சுகர் மிக்ஸ் பண்ணிட்டு பசங்களுக்கு பண்ணலாம். பசங்க காலையில் போகிறதுக்கு முன்னாடி வரும்போது வந்து நீங்கள் இதை ஐஸ்கிரீம் மோடு இருந்தால் கூட அதில் ஊற்றி வச்சிங்கன்னா பசங்களுக்கு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நான் வந்து அப்படியே ஒரு கிளாஸ் பவுலில் ஊற்றிட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டேன். பசங்க வரும்போது கரெக்டாக அந்த கப்பில் போட்டுட்டு ரொம்ப சில்லுன்னு இல்லாமல் மீடியமாக இருக்கிற அளவுக்கு இந்த பவுலில் வச்சுட்டு இது மேலே வந்து சுகர் வந்து நான் லைட்டாக கொஞ்சம் போடுறேன். Sugar powder, ice sugar powder, அது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் பசங்களுக்கு. ஆல்ரெடி மில்க் மேடோட சுகர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது, அதனால வந்து நான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். அப்புறம் மாம்பழம் கட் பண்ணதை போட்டிருக்கேன். ଏ ଭିତରେ ନା ଆଇସ୍ ସୁଗର ଟିକେ ପକେଇ ଦେଇଛି ମୁଁ, ଆମ୍ବ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇ ଦେଇଛି। ତାପରେ କାଜୁ ପିସ୍ତା ନା ସେଇଟା ଟିକେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇକି ଫ୍ରିଜର ରଖିବା ଟାଇମ୍ରେ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ବେଶୀ ମିଠା ଆମ୍ବ ରହିବା ଟାଇମ୍ରେ ଆପଣ ସୁଗର ବି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ନାଇଁ ତ ହାନି ବି ମିକ୍ସ କରିକି ପିଲାମାନଙ୍କୁ କରିକି ଦେଇପାରିବ। பசங்களுக்கு வந்து சுகர் மிக்ஸ் பண்ணலன்னா நீங்கள் தேன் கூட மிக்ஸ் பண்ணிட்டு இதை பண்ணிடலாம். மாம்பழம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ இந்த சீசன் இருக்கும்போது மாம்பழம் வந்து நமக்கு சீசன் ஃப்ரூட்ஸ் என்ன கிடைக்குதோ அதை பசங்களுக்கு போட்டு செஞ்சு கொடுத்தோம்னாவே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சின்ன சின்னதாக இதை நான் கட் பண்ணிட்டு போடுறேன். இது நான் யூஸ் பண்ணுறது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து மேஷோவில் தான் வாங்கினேன், ரொம்ப நல்லா இருக்காது. எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸும் போட்டுட்டு ரொம்ப கம்மி ரேட் தான் அதோட ப்ரைஸு. ஒரு சின்ன சின்ன கிச்சன் ரூமில் நம்ம யூஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பைசா செலவு பண்ணி வாங்க வேணாம். சின்ன சின்ன விஷயம் தான், ரொம்ப நேரம் டைம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி காஜு எல்லாம் கட் பண்ண வேணாம். இந்த மாதிரி போட்டு பண்ணாவே கரெக்டாக இருக்கும்.
କାଜୁ ସାବେନା କଟ୍ କରିବା ପାଇଁ ଏଇଟା ବେଶୀ ପଇସା ନାହିଁ, ଖାଲି ମୁଁ ଅନଲାଇନରେ କିଣିଛି। ବେଶୀ ସିମ୍ପଲ୍, କମ୍ ରେଟ୍ରେ ଆଉ ଛୋଟ ଛୋଟ ଟ୍ରିକ୍ସ ୟୁଜ୍ କରିକି ଆମ କାମ ଟିକେ ଜଲ୍ଦି କରିପାରିବ। ରେଡ଼ି ହୋଇଗଲା mango sabudana ice cream. ଆପଣ ବି ଟ୍ରାଏ କରି। ଆମ ଓଡ଼ିଶାରେ ଆଜି ସବୁ ପୋଡ଼ପିଠା କରିକି ଖାଇବ। ଆମ ଘରେ ମୁଁ ପୋଡ଼ପିଠା କରୁନାହାନ୍ତି, ଆଇସ୍କ୍ରିମ୍ କରୁଛି। ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ସ୍କୁଲରେ ଆସିବା ଟାଇମ୍ରେ, ଆଜି ଛୁଟି ନାହିଁ, ହାଇଦ୍ରାବାଦରେ ସ୍କୁଲ ଅଛି, ସେଇଟା ପାଇଁ। ଆପଣ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ ତ କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ମୋର ଚ୍ୟାନେଲକୁ ଲାଇକ୍ କରନ୍ତୁ ଆଉ ସେୟାର କରନ୍ତୁ। இது வந்து இன்னைக்கு வந்து ஒரிசால வந்து ஃபெஸ்டிவல், த்ரீ டேஸ் ஸ்கூல் எல்லாம் லீவாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஹைதராபாத்தில் ஸ்கூல் இருக்கு. அதனால என் பசங்களுக்காக இந்த ஐஸ்கிரீம் தான் நான் பண்ணி வச்சுருக்கேன். அவங்க வரும்போது ரொம்ப சில்லுன்னு இல்லாமல் மீடியமாக சர்வ் பண்ணுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.